அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இந்த வருடத்தின் சில குறிப்புகளை பார்ப்போம். இந்த வருடப்பிறப்பானது தமிழ் வருடப்பிறப்பானது வாரத்தின் முதல் நாளாக கருதப்படும் திங்கட்கிழமை பிறந்துள்ளது. இந்த திங்கட்கிழமைக்கு கடவுள் இந்த உலகத்தை படைத்த ஈசனாகும். ஈசனே முதல் நாளில் வந்திருப்பது மிகவும் இந்த வருடம் நன்றாக இருக்கும் என்பதற்கான சாட்சியாகும். அடுத்து இந்த திதி என்பது இரண்டாவது திதி, அதாவது துவிய திதியில் வந்துள்ளது. இந்த நாள் பிறந்த துவிய திதியில், அதாவது இரண்டாவது திதி என்பது வருமானத்தை கொடுக்கும் தாரையில் வரும். ஆகவே இந்த வருடம் அனைவருக்கும் நல்ல வருமானம் இருக்கும். அதேபோல் இந்த வருடம் கௌளவ கர்ணத்தில் பிறந்துள்ளது. இதற்கு மிருகம் பன்றி. இந்த திதிக்கு தேவதையாக பூவராக பெருமாளும் வாராகி அம்மனும் வருவார்கள். ஆகவே இந்த வருடத்தில் ஜோதிடர்களுக்கு நல்ல ஒரு அறிவு பிறக்கும். ஜாதகத்தில் உள்ள அனைத்து பலன்களையும் தோண்டி துருவி எடுத்து பலன் சொல்லி நல்ல புகழ் அடைய முடியும். அதேபோல் இந்த திதியானது வஜ்ரம் நாம யோகத்தில் பிறந்துள்ளதால் அனைவருக்கும் நல்ல தைரியம் உண்டாகும். இந்த யோகத்திற்கு யோகியாக சந்திரன் வருவதால் அனைவர் மனதிலும் தாய் அன்பு போல் ஒரு அன்பு சுரக்கும், நல்ல மனநிலை இருக்கும். அதேபோல் சூரியன் உச்சம் பெற்று அஸ்வினி நட்சத்திரத்தில் நிற்பதால், அஸ்வினி நட்சத்திரம் என்பது ஒரு துரித நட்சத்திரமாகும். இந்த வருடத்தில் எல்லோரும் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள். சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் நிற்பதால் இந்த வருடம் பிரம்மாண்டமான காரியங்கள் அனைவரும் சாதிக்க வாய்ப்புண்டு. மேலும் இந்த வருடம் சந்திர ஹோரையில் பிறந்துள்ளதால் அனைவர் மனதிலும் அன்பு பெருகும். இந்த வருடத்தில் உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடின்றி அனைவருக்கும் நல்லபடி கிடைக்கும்.
மற்றபடி கிரக நிலைகள் நம் ஜாதக கட்டத்தில் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அங்கங்கள், அதாவது பஞ்சங்கங்களை வைத்து பார்க்கும்போது இந்த அளவிற்கு நல்லது நடக்கும் என்பது என் கருத்தாக உள்ளது. நன்றி, வணக்கம். இந்த கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி மகிழ்கிறேன்.